நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். விறகு உடைக்கும் இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கட்டை உடைக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இயந்திரம் மெயின் பிளேட் வந்து மாற்றி தண்டவாளம் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் சிஸ்டம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஹெவி டியூட்டி வண்டி தாங்க. இந்த கட்டை உடைக்கும் இயந்திரம் இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் kunnathur அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கட்டை உடைக்கும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.